அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் மற்றும் ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாக பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக கடகராசிக்காரர்களுக்கு வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமாக அமைவதற்கான நல்ல யோகமும் நிச்சயமாக நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாகவும் கனகச்சிதமாகவும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையிலும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பலம் வருவது கூடுதல் பலம் பொருந்திய ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டம சனியின் இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய சனியால் நல்ல மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீச்சம் பெற்றாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றம் உறுதியாக உண்டு. மேலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஒன்பதிலும் கேது மூன்றிலும் இருப்பது தைரியத்தை அதிகப்படுத்தி பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வருகிறாருங்க செவ்வாய். நினைத்தபடியே விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாறக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்று வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பாகியஸ்தானமாகிய ஒன்பதில் வலம் வருகிறாருங்க சூரியன். ஒன்பதில் உச்சம் பெற்றும் வக்ரகதியிலும் வலம் வருகிறார் சுக்கிரன். அஷ்டமத்மாகிய எட்டாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க வித்யாகாரகரான புதன். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பில் வலம் வருகின்றன. பெருவாரியான கிரகநிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகி நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகள்ல பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு என பெருவாரியான கிரகநிலைகளின் கூட்டமைப்பு என்பது மிக பெரிய அளவில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க குரு பகவான். எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்ப சூழல் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். இந்த தருணத்துல பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்துல இடமாறுதல், வீடு மாறுதல் என பல்வேறு வகையான மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக ஏற்படும். அந்த மாற்றம் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கடகராசிக்காரர்கள் முடிவுகளை மேற்கொள்ளும் போது அவை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகத்தை உறுதியாகவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அள்ளி கொடுக்க போகிறது. முன்கூட்டியே பல்வேறு வகையான சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்வதோடு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் செய்த தவறு கூட சரியாக மாறுவதோடு சில நேரங்களில் அவற்றிலிருந்து அருமையான பாடத்தை கற்றுக்கொள்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் உருவாக்குவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுமையாக நிவர்த்தி செய்து நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்களை முன்னேற்றம் நிறைந்த வகையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறதுங்க. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் தடையில்லாமல் செய்து முடிப்பதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சாதுரியமாக பல்வேறு வகையான பிரச்சனைகளை சிறப்பாக கையாளுவதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது.
உற்பத்தி அதிகரிக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உறுதியாகவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவான முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பில் வலம் வருவதால் எதிர்பார்த்து ஏமாற்றத்தை சந்தித்த நிகழ்வுகளில் உறுதியாகவே நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். வருமானம் ஒரே சீராக அமையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வாய்ப்புகளுக்கு கடகராசிக்காரர்களுக்கு குறைவு இல்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் முதலீடு செய்வதற்கு முன் அந்த நிகழ்வுகளை உறுதியாக சரியான முறையில் சோதித்து பாருங்க. சோதித்து பார்த்ததற்கு பிறகு புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றம் உறுதியாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி கல்வியில் ஒரு மனதுடன் மிக சிறப்பாக படிப்பதோடு அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கைகூடும்.